அரசியலாக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
மேயர் மேம், நேற்று எத்தனை இடத்துல டேங்க் வச்சிருந்தோம் குடி தண்ணீருக்கு? அந்த மெரினா கடற்கரை அந்த உள்ள சர்வீஸ் ரோட்ல இல்ல, ஒரு நிமிஷம், எத்தனை இடத்துல நம்ம டேங்க் வச்சிருந்தோம்? எத்தனை இடத்துல கழிப்பிடம் நிரம்பி பூட்டு போடப்பட்டது? எத்தனை இடம், என்னென்னலாம் நடந்தது நேற்று மெரினா கடற்கரையில்?
chennai மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்தது போல இது நம்ம இந்தியாவுக்கே வந்து தமிழ்நாட்டுல chennai யில இப்பேற்பட்ட நிகழ்ச்சி நடந்தது வந்து ரொம்ப வியக்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி. அதுல நேற்று வெயில் காரணமாக ஒரு சில நபர்கள் வந்து இறப்பு நிலை ஏற்பட்டிருக்கிறது மிகவும் வருத்தத்துக்குரியது. அதே போல சிலர் வந்து நீங்க தெரிவித்தது போல மயங்கி இருந்தார்கள். நானும் வந்து அந்த பகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மணி வரைக்கும் அந்த பகுதிகளில் தான் இருந்தேன். ஸோ ஆம்புலன்ஸ் வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்தது போல அனைத்து பகுதிகளுமே ஆம்புலன்ஸ் நிறுத்தப்பட்டிருந்தது. ஏன்னா நான் அந்த இடத்துல இருந்தேன் அப்படின்றதுனால நான் தெரிவிக்கிறேன். ஸோ தொடர்ந்து அரசு சார்பாக வந்து அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்து, மாநகராட்சி சார்பாக வந்து அந்த மெரினா கடற்கரை பகுதிகளில் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கக்கூடிய கடைகள் வந்து அகற்றுமாறு தெரிவித்திருந்தாங்க. ஸோ சர்டன் மீட்டர்ஸ் வரலாம் அந்த கடைகள் எல்லாம் அகற்றி பேரிகேட் வந்து பொருத்துமாறு தெரிவித்திருந்தாங்க. காவல்துறையோட இணைந்து பேரிகேட் வந்து பொருத்தப்பட்டிருந்தது. ஹைவேஸ் துறையுடன் சேர்ந்து அந்த டென்ட் வேலைகள் அந்த பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. இப்படி அனைத்து துறையுமே ஒருங்கிணைந்து தான் இந்த நிகழ்ச்சியில வந்து செயல்பட்டிருந்தோம். நேற்று வெயில் காரணமாக சில பகுதிகளில் வந்து சில பேருக்கு வந்து மயக்கம் ஏற்பட்டது நிலை இருந்தது. ஸோ அவர்களுக்குமே தண்ணி டேங்க் வந்து பொருத்தப்பட்டிருந்தது. ஆனா 15 லட்சம் நபர்கள் கிட்ட வந்திருந்ததுனால வெயில் காரணமாக மதியம் 1 மணி உச்சி வெயில் வந்து பொதுமக்களால தாழ முடியாத சூழல்னால மயக்கம் ஏற்பட்டது.
இல்ல, டேங்க் நம்ம எத்தனை?